வணக்கம் மக்களே, நான் உங்கள் kodanki. என்னடா வழக்கமா எப்பவுமே வந்து நடிகர் vijay குறித்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருப்பீங்க, தவெக குறித்து நிறைய விஷயம் பேசிட்டு இருப்பீங்களே, இது ஒண்ணுமே காணமே. உங்க ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க, போராட்டம் பண்ணியிருக்காங்க, எஸ்ஐஆர் குறித்து ஆவேசமா எல்லாம் பண்ணியிருக்காங்களே, ஒண்ணுமே தகவலே இல்லையேன்னு நீங்க யோசிச்சீங்கன்னா என்னன்னா, ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப அவங்கள பத்தி பேசி போர் அடிச்சிருச்சு. அது தற்கூரின்னு தெரிஞ்சு போச்சு. இதுங்களுக்கு வந்து ஏதோ திட்டம் இருக்கு. இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் இருக்குல்ல, எஸ்ஐஆர், அதுக்கே காரணம் வந்து இதையெல்லாம் செய்யறது, ஃபார்ம் கொடுக்காம இருக்கிறது திமுக தான் சதி பண்ணுதுன்னு ஒரு தற்கூரி பேசுதுன்னா, அதை தற்கூரி நேரம் சொல்றேன்னா vijay பேசுதுன்னா அதை பத்தி நம்ம பேசி நம்ம தயாராகி போனதுதான் மிச்சம். இது செய்யறது பூரா ஒன்றிய அரசாங்கத்துடைய ஏவலாட்கள் அவர்கள் தான் அப்படின்ற விஷயம் கூட புரிஞ்சுக்காம, அப்படி கொடுக்கவே முடியாதுங்க, அப்படி தடுக்கவே முடியாதுங்க, கொடுக்காம இருக்கவே முடியாதுங்க அப்படின்றத விஷயத்த கூட புரிஞ்சிக்காம எல்லாத்துக்கும் திமுக அப்படின்னு உரண்டெழுத்து சண்டை போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு பேசி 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 பழகி போன ஒரு தற்கொலையை குறித்து அரசியல் பேசி அதுக்கு அரசியலும் தெரியல, அதனால அதை பத்தி பேசுறதை விட்டுருவோம். இப்போ jananayagan படம், ஏன்னா இப்ப அதை வச்சுதான் இப்போ பயங்கரமா எப்படியாவது அந்த படத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துன்னு போய் நம்ம வந்து பெரிய கோடிகளை கொட்டி எடுத்து நம்ம வந்து மக்கள்கிட்ட காசை அள்ளிடணும்னு ஒரு திட்டம் போட்டு ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. நான் சொன்ன ஓடிடில ஏற்கனவே வந்து அவங்க நெருக்கடி கொடுத்துட்டாங்க. அதனால வேற வழி இல்லாம 9ஆம் தேதி அறிவிச்சிட்டாங்க. அதை நோக்கி நகர்றாங்க. சூடு சொரணையே இல்லாம 41 உயிர்கள் பலியான பிறகும் அதெல்லாம் மறந்துட்டு தளபதி கச்சேரின்னு ஒரு பாட்டு பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரியான ஜென்மத்தை நம்ம எந்த லிஸ்ட்ல எடுக்கிறதுன்னு நம்ம கேட்டுட்டோம். வடிவேலு படம் சொன்ன மாதிரிதான் எப்போ அடிச்சும் பார்த்துட்டோம், நம்ம கழுவி கழுவி ஊத்தியும் பார்த்துட்டோம், ஆனாலும் தொடச்சி எரிஞ்சிட்டு நாங்க அப்படிதாண்டா இருப்போம்னு அவர்கள் அந்த ப்ரமோஷன் வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பாடல் வந்துச்சு, அந்த பாடல்ல பெருசா மக்கள் ஆர்வம் காட்டல. ஆனா ராத்திரியோட ராத்திரியாக மிகப்பெரிய ஹைப்புக்கு அந்த பாடல் காட்சியை கொண்டு போயிட்டாங்க. பல மில்லியன் போனதாக ஒரு விஷயத்தை செய்து ஏதோ ஒரு திட்டம், ஏதோ ஒரு விஷயம் அதுல வந்து அவங்க வந்து தங்களை பெருசா காமிச்சுக்கிட்டாங்க. இது அதுல நடந்த ஒரு விஷயம். இதுக்கு இடையிலேயே பாத்தீங்கன்னா, இப்போ அதற்கு முன்னாடியே நம்ம முன்னாடி இதை பத்தி பேசும்போதே ஒரு விஷயம் சொல்லியிருப்போம். இதுக்கு வெளிநாட்டில் ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்துவதற்கு pre relesce event பண்ணுவதற்கு தயாராயிட்டாங்க அப்படின்னு அப்ப சொல்லியிருந்தோம் இல்லையா. இதுக்கிடையில இந்த கரூர் நிகழ்ச்சி 41 பேர் செத்து போயிட்டாங்க, நெரிசல் மரணம், ஒரு மாசத்துக்கு மேல தலைமறைவு வாழ்க்கை, தப்பிச்சு ஓடி ஒளிஞ்சது, பங்கர்ல பதுங்கினது, பயந்து நடுங்கினது, சிபிஐக்காக போய் அவன் வந்து வழக்கை கிடப்புல போறதுக்காக சிபிஐ கிட்ட போனது, போய் ஒன்றிய அரசாங்கத்தின் காலில் விழுந்தது, அமித்ஷா காலில் விழுந்தது, நட்சத்திர ஹோட்டல்ல வந்து காலில் விழுந்த கதை எழுதுன்னு சீன் போட்டது, இது எல்லாம் vijay செய்த பிறகு இப்போ அந்த சாப விமோசனம் அடைஞ்சிட்டார். அவர் வந்து பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டார். அவர் வந்து அவர் மோட்சம் கொடுத்து, இல்லை அவர் வந்து ஆசீர்வாதம் கொடுத்து, அவர் வந்து தீட்சை கொடுத்து அந்த 41 குடும்பங்களையும் அமிச்சிட்டாரு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துக்கு வந்துட்டாங்க. இழப்பெல்லாம் அவங்களுக்கு பெருசா கணக்குல இல்லை, அவ்வளவுதான். காசு கொடுத்தாச்சு, தூக்கி போட்டாச்சு, காலைல வந்தான்னு சீனை போட்டாச்சு, அந்த குடும்பத்தையே நாலு பேரை பேச வச்சாச்சு. ஐயோ vijay பாருங்களேன் பாவம், தாடி எடுக்கல, அவர் சேவ் பண்ணல, சாப்பிட்டு 10 நாள் ஆச்சு, பசியும் பட்டினிமா வயிறு ஓட்டி போய் என்னமோ இவங்க எல்லாம் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி இதெல்லாம் சொல்லி ஒரு மாதிரி சீனை கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த தற்குறி வழக்கம் போல வந்து வீராவேசமா திமுக ஆச்சா பூச்சான்னு பேசிட்டு தெரியுது. இப்போ அதை பேசி முடிச்சுட்டு இப்ப jananayagan கச்சேரிக்கு வந்துருச்சு. தளபதி கச்சேரி பாரு அப்படின்னு ஆட்டம் போடுதா. இந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டை மலேசியாவில் நடத்துவதற்கு, அதுவும் குறிப்பாக இந்த மாதம் 27 இல்ல டிசம்பர் மாதம் 27 அப்ப இந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டை மலேசியாவில் நடத்துவதற்கு திட்டம் வச்சிருக்காங்க. புரியுதுங்களா? கிறிஸ்துமஸ் ஹாலிடேஸ்ல ஒரு பெரிய கொண்டாட்டத்தை வைத்து அதிலிருந்து ஒரு பெரிய ஆதாயத்தை பெறுவதற்காக இந்த 41 பேர்கள் மரணத்தையே மறந்துவிட்டு, துக்கத்தையே மறந்துவிட்டு, படுபாதக செயலை செய்துவிட்டு, துளி கூட மனசாட்சி இல்லாத, வேற இதுல என்ன வார்த்தையெல்லாம் போடலாம் யோசிச்சுங்க. எல்லா வார்த்தையும் நீங்களே ஃபில்அப் பண்ணீங்க. எப்ப பார்த்தாலும் நம்ம திட்டி திட்டி நம்ம டயர்ட் ஆயிட்டோம். அதனால நான் அதை விட்டுட்டேன், உங்க பார்வைக்கே விட்டேன். நீங்க என்ன வேணா திட்டுங்க, இல்லை என்னத்தையா போடுங்க, இல்லை எதுவும் போடாமையும் விட்டு தொலைங்க. பணம் பிரதானம். vijayக்கு இப்போ கிடைக்க வேண்டியது பணம், பிரதானமான பணம். தாம் படம் கடைசி படம், அவர் சொல்ற கடைசி படம் இது. கடைசி படம்லாம் கிடையாது, இன்னும் 2-4 கதைகள் கேட்டு வச்சிருக்காரு. அரசியல்ல மக்கள் வந்து விரட்டி அடிச்சாங்கன்னு வச்சுங்களேன், மறுபடியும் போக்கிடமே கிடையாது. இல்லை எங்க வரணும், இங்க தானே வரணும், இதே கேமரா முன்னாடி தான் நிக்கணும். அதுக்காக இப்பவே அட்வான்ஸா 4 கதை கேட்டு வச்சுட்டார். நடந்தால் அந்த இவர் சொன்ன மாதிரி தான் ஒரு விஷயம், அது எதுக்கு அதை சொல்லுவானே, அது வேண்டாம் விட்டுருங்களேன், ஏன் அதெல்லாம் போய் தேவையில்லாம சொல்லி நீங்க அதுல தேவையில்லாம ஒரு விஷயத்தை யோசித்து எதுக்கு அது நமக்கு எதுக்கு? ஆக மொத்தம் 27ஆம் தேதி பெரிய விழாவை, ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டை இங்க இல்லைங்க, மலேசியால வெளிநாட்டில் நிகழ்ச்சி நடத்தினால் கோடி கோடியாக டாலர்ல நம்ம வந்து பணத்தை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு அள்ளி எடுப்பதற்காக ஒரு பிளான், பக்கா பிளான். vijay மாதிரியான நபர்கள் இப்படி சுரண்டுவதற்கு தயாராயிட்டாங்க. இது செய்வதற்கு அங்க அதற்கான பூர்வாங்க வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு தகவல் இருக்கு. இது இல்லாம இந்த படம் வாங்குவதற்கு யாரெல்லாம் வாங்குறதுக்கு விரும்புறாங்களோ எல்லார்கிட்டையும் இவங்களே தூது விட்டுன்னு இருக்காங்க. ராகுல் முதல்ல பண்றதா இருந்துச்சு, அப்புறம் அவர் பண்ணல, இல்ல இல்ல இது சரியா வராது அப்படின்ட்டாங்க. vijay தரப்பும் ராகுல்கிட்ட கொடுக்கறதுல அரை மனசா முன்னாடி இருந்துச்சு, இப்ப முழுசாவே வேணாங்க, அவர் வந்து ரெட் ஜெயிண்டோட ஆளு, படத்தை எடுத்த ஏதாவது பண்ணிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எஸ்கேப் பண்ணிட்டாங்க.
ஓடிடியை வந்து ஒரு பெரிய நிறுவனம் விலை கொடுத்து பெருசா வாங்கிட்டாங்க. எஃப்எம்எஸ் இன்னும் விலை போகலை. அதை எஃப்எம்எஸ் விலையை முடிப்பதற்கு தான் வெளிநாட்டுல நிகழ்ச்சியை நடத்தி அப்படியே எஃப்எம்எஸ் முடிப்பதற்கு ஒரு திட்டம் வச்சிருக்காங்க. vijay படங்களை எல்லாம் ரெகுலரா வாங்கி வெளிநாட்டில் ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒருத்தர் தான் வந்து இந்த படத்தை வாங்குவதற்கு பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. அது வந்து அதுவும் முடிஞ்சிடும் எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு 10 நாள் அதுவும் தெரிஞ்சிரும்னு வச்சுங்களேன். இதுக்கு இடையிலேயே அதர் லாங்குவேஜ் ரைட்ஸ் இது வரைக்கும் விலை போகவே இல்லை. முன்னாடிலாம் vijay படம்னா டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் வித்துருவோம், டேபிள் ப்ராஃபிட் முன்னாடியே ரிலீஸ்க்கு முன்னாடியே எல்லாத்தையும் வித்துருவாங்க. இப்போ கூவி கூவி சொல்லி கூட வாங்குவதற்கு ஆள் இல்லாம இருக்கு. தியேட்டர் ரிலீஸ் பண்றதுக்கு பயப்படுறாங்க, ஸ்கிரீன் கிடைக்குமா, என்ன நடக்கும் தெரியலையே அப்படின்னு. நமக்கு தெரிஞ்ச ஒரு தியேட்டர் அதிபர் அவர்கிட்ட பேசினேன். அவர் சொன்னார், சார் அப்படிலாம் இல்லை சார், நாங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஏன்னா சில பேர் சொல்ற மாதிரி ஏதோ அரசாங்கம் அழுத்தம் கொடுக்குது, ரெட் ஜெயிண்ட் அழுத்தம் கொடுக்குது, அப்படி பண்ண அதெல்லாம் நிறைய சொல்றாங்க. இதெல்லாம் பூரா உல்டா. தியேட்டர் ஓனர்ஸே முடிவு பண்றாங்க, எதுக்கு இந்த ஆள் தேவையில்லாம போட்டு ஆளுங்கட்சி திட்டிட்டு இருக்காரு, இந்த நேரத்துல நம்ம இந்த படத்தை ஏன் போடுவானே, நாம ஏன் போட்டு நம்ம பேரை கெட்ட பேர் ஆக்கணும், அவங்களே முடிவு பண்றாங்க. யாரும் அழுத்தம்லாம் கொடுக்கல, இது ஒரு வேலையே இல்லை அவங்களுக்கு. ஆனா என்னன்னா, என்ன சொன்னாலும் இந்த படம் குறைந்தபட்சம் ஒரு 500 ஸ்கிரீனாவது கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க 9ஆம் தேதி ஒரு 500 ஸ்கிரீனாவது கிடைக்கும். சொல்ல முடியாது, அதுக்கு மேல் கூட கிடைத்தால் கிடைக்கலாம். ஒரே ஷோல இதோட லட்சணம் தெரிஞ்சிடும். வெளியே 9ஆம் தேதி காலையில 9 மணிக்கு ஷோ ஓப்பன் ஆச்சுன்னா அடுத்த அரை மணி நேரம் 1 மணி நேரத்துல படத்தின் போக்கை ரசிகர்கள் முடிவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மக்கள்கிட்ட கொடுத்துட்ட பிறகு இந்த லட்சணம் தெரிஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா தியேட்டருக்காரங்களே இதை தூக்கி எறிஞ்சிட்டு வேற படத்தை போட்டுருவாங்க. 4 ஸ்கிரீன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா டபால் வந்து 3 ஸ்கிரீனா தூக்கிடுவாங்க, ஒரு ஸ்கிரீன் தான் இருக்கும். இல்ல 2 ஸ்கிரீன் கொடுப்பாங்க, 2 ஸ்கிரீன் தூக்கிடுவாங்க. உடனடியாக அடுத்த ஷோவே நடந்துரும். அது இப்படி பல படங்களை பண்ணியிருக்காங்க. அடுத்த ஷோவே ஷோ பிரேக் எல்லாம் பண்ணியிருக்காங்க பிரபலங்களுடைய படங்கள்லாம். அதுவும் சமீப காலமா சொல்றேன் நான். அந்த அடிப்படையில இதுதான் நடக்கும். இதுக்கிடையில 14ஆம் தேதி வரக்கூடிய பராசக்தி அதை ரிலீஸ் பண்ண போறது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த படம் வரும்போது நிச்சயமா அது வந்து எல்லா திரையரங்குகளையும் அது பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அது ஒரு 700-800 தியேட்டர் அதை போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் jananayagan தாக்கு பிடிக்குமானா கதையும் மக்களுடைய ரசனையும் மக்களுடைய வரவேற்பும் இருந்தா அந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இது இருக்கும். அது 2 வாரம், 9ஆம் தேதியிலிருந்து ஒரு வாரம் இருக்குல்ல, 14ஆம் தேதி கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் 6 நாள் அந்த கேப் வருது இல்ல. இந்த 5-6 நாள் ஒரு வாரத்துக்கு தாக்கு பிடிப்பதற்கான தாங்குவதற்கான ஸ்டஃப் jananayaganல இருந்தாதான் நிற்கும். பாட்டுலாம் ஒன்றும் பெருசாலாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த இவர் வந்து அனிருத் வந்து சரக்கு ரொம்ப குறைஞ்சிச்சா இல்லை என்ன காரணம்னு தெரியல, எதனால இந்த மாதிரியான ஒரு பாடலை அவர் போட்டிருக்காருன்னு தெரியல. பெருசாலாம் அது ஈர்ப்பை கொடுக்கல, அதனால பெருசாலாம் இல்லை. ஸோ அந்த அடிப்படையில இந்த விஷயங்கள் படம் அந்த பராசக்தி ரிலீஸ் ஆகிற வரைக்கும் தியேட்டர்ல தாக்கு பிடிச்சாலே அதிசயம்ன்றாங்க.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட், விஜயனுடைய அரசியல் செயல்பாடுகள் நாகரிக அரசியல் இல்லாம வெறுப்பு அரசியல் பண்றது, ஆணவத்தினுடைய உச்சத்தில் திமிரு தான் என்கிற அகந்தையிலும் ஆணவத்திலும் பேசுறது, முதலமைச்சர் ஆன மாதிரியே கனவுல இருக்கிறது, முதலமைச்சர் ஆவோன்னு கனவு காணல, முதலமைச்சர் ஆன மாதிரியே கனவுல இருக்கிறது, ஆன மாதிரி நிஜத்துல வாழலைங்க, கனவுல வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து அவருடைய அந்த ஸ்பீச், பேச்சு இருக்குல்ல, அந்த வாய்ஸ், அது வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்கான வாய்ஸா இருக்கு. முன்னாடிலாம் அவர் வந்து ரசிப்பாங்க, இப்ப அவர் பேச ஆரம்பிச்சாலே எரிச்சல் ஆகுது. ஏன்னா தொடர்ந்து ஒரு கேரக்டரை அவங்க தப்பு, அவங்க இப்படி, அவங்க அப்படி, ஒருத்தர் சொல்லி பாருங்களேன், என்னடா எப்ப பார்த்தாலும் அவங்களை குறை சொல்லிட்டே இருக்கான், இவனுக்கு வேற பேச்சே வராதா, எப்ப பார்த்தாலும் திமுகவை திட்டுவானா, நல்ல விஷயமாவே வந்து சிந்திக்க மாட்டானா, சரி திமுக இல்ல இவன் என்ன நல்லா பண்ண போறான் சொல்ல மாட்டேங்கிறானே, நான் இதெல்லாம் மக்களுக்கு செய்ய போறேன் சொல்ல மாட்டேங்கிறானே, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்த நெகட்டிவா பேசிட்டே இருக்கானே, அதை தவிர வேற எதுவுமே இல்லையா, ஆக்கப்பூர்வமா பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லையான்னு தமிழ்நாடு மக்கள் எல்லாருமே vijay மீது ஒரு அவர்ஷன் ஏற்பட்டு போச்சு. ஒரு சில கேரக்டர் மேல அப்படி வந்துடும். சில இயக்குநர்கள்லாம் படம் பண்றாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து படம் குப்பையா இருக்கும், கேவலமா இருக்கும், மக்கள் தூக்கி போட்டுருவாங்க. ஆனா என் படத்தை மக்கள் கெடுத்து விட்டார்கள், அதற்கு இவர் தான் காரணம், அவர் தான் காரணம், இவர்களால் என் படம் ஓடலன்னு மல்லுக்கு நிற்பாங்க. அப்படி சமீபத்துல வந்து மல்லுக்கு நின்னவர் வந்து கௌதமன். அவர் ஒரு படம் ஒண்ணு பண்ணார், ஆகச்சிறந்த பெரிய படம், உருப்படாத ஒரு கதை. அது ஏன் ஓடலன்னு அவருக்கே தெரியும். ஆனா அதுக்கு ஒரு பெரிய என்னமோ சொன்னார், என்னமோ மாவீரான்னு எடுத்துன்னு வந்தார். உங்களுக்கு தெரியும் யாரை பத்தி கதை எடுத்தாரு, அது எதுக்கு ஏன் வாயால நான் சொல்லுவானே, புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து மக்கள் ஏற்காத ஒரு கதையை கொண்டு வந்துட்டு மக்கள் தலையில திணிச்சு அதை கொண்டாடணும்னு சொன்னா அது எப்படி கொண்டாடுவாங்க? மக்கள் என்ன வந்து புறக்கணிச்சிட்டாங்க, தியேட்டருக்காரங்களே என் படத்தை தூக்கிட்டாங்க, நல்லா இருந்தா ஏன்பா தூக்க போறாங்கன்னு ஒரு கேள்வி வரும். இதெல்லாம் புரியல. அந்த மாதிரி நிலைமைக்கு தான் ஜனநாயகனும் தள்ளப்படுமா அப்படின்ற விஷய கேள்வி வருது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. ஸோ கொண்டாட்டத்துக்கு ரெடி ஆயிட்டாரு vijay. அவருக்கு என்னங்க, அதை தான் அப்படி அவ்வளவுதான் தெரியும் அவளுக்கு. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், போட்டோ புகைப்படம் செல்ஃபி, இப்போ வந்து அடிக்கடி எங்களை மாதிரி வீடியோ போடுறது, இதெல்லாம் தான் அரசியல் நினைச்சுக்கிறாரு கன உலக முதலமைச்சர். பார்ப்போம் என்ன நடக்குதுன்றத. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.